பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 9. எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைமகன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது மனம் இறங்கியபடியினால், நீர் எங்களை அன்பு செய்கிறபடியினால், எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால், எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறபடியினால் இந்த புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக இதோ உமது திரு சமூகத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அநேக முறை பாவம் செய்ததற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். நீர் எங்கள் மீது அன்பு கொண்டபடியினால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி அப்பா. உண்ண உணவுக்காக நன்றி, குடிக்க தண்ணீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி, நல்ல ஒரு கிளைமேட்டை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி, நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பார்ப்பதற்கு கண்களையும், கேட்பதற்கு செவியையும், நடப்பதற்கு கால்களையும், வேலை செய்வதற்கு கரங்களையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. மக்களோடு பேசுவதற்கும் உம்மோடு பேசுவதற்கும் எங்களுக்கு நல்ல பழக்கத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. என்னுடைய மகள் படிக்கவில்லையே, என்னுடைய மகன் படிக்கவில்லையே என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு, தாய்மார்கள் தந்தைமார்களுடைய ஜெபத்தை கேட்டு, இந்த நாளிலும் ஞானத்தின் ஆவியை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை தருகின்றீர். எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் தரக்கூடிய கட்டளைகளை கடைபிடிக்கவும் என் ஆண்டவருடைய கரத்தின் கீழ் கடந்து வந்து நீர் தரக்கூடிய அந்த இரக்கத்தின் ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தின் உடன்படிக்கையும் நாங்கள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
உமது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தடையாய் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ சிந்தனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதுவரை நாங்கள் செய்த அனைத்து கொடுமையான காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீமைக்கு துணை போய் இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய பொருளை அபகரித்து இருக்கின்றோம், பொன்னை அபகரித்து இருக்கின்றோம், மற்றவருடைய மனைவியை அபகரித்து இருக்கின்றோம், கணவரை அபகரித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு விருப்பமில்லாத வழியில் நடந்து அநேக தீய பழக்கங்களை நாங்கள் செய்து அவற்றை எங்களுடைய உள்ளத்தில் வேதனையோடு சுமந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே, இரத்தம் வழி உமது முகத்தை பார்த்து மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உமது முள் முடியிலிருந்து சிந்திய ஒரு சொட்டு இரத்தம் இந்த நாளிலே எங்களுடைய உச்சம் தலையில் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படும் பொழுது எங்களுடைய சிந்தனை தூய்மை ஆகிறது. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த இரத்தம் எங்கள் மீது தெளிக்கப்படும் பொழுது எங்களுடைய இதயம் பரிசுத்தமாகின்றது. ஆண்டவரே, உமது தழும்புகளில் வழியாக வந்த அந்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது எங்கள் உடல் முழுவதுமே பரிசுத்தம் அடைந்து தூயதாக மாறுகின்றது. அந்த தூய்மையான தன்மையை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை திடப்படுத்துகின்றீர். பரிசுத்த ஆவியின் வல்லமையை தருகின்றீர். பரிசுத்த ஆவியின் கனிகள் இருக்கிறதா எங்களுடைய வாழ்க்கையில் என்பதை நீர் ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். அதன் வழியாக பரிசுத்த ஆவியின் கொடைகளை கொடுக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே உமது வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுக்கின்றீர். இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளை குணமாக்கி கொண்டு இருக்கின்றீரே. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய சிந்தனைகளையும் ஆண்டவரே இதய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றீரே. திருமண தடைகளை மாற்றுகின்றீரே. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீரே சுவாமி. நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு கொண்டு இருக்கின்றீர். ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கையில் பணம் இருக்கிறவர்கள் கூட எனக்கு இந்த நோய் வந்துவிட்டது, எனக்கு இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு செலவழித்தாலும் இந்த நோய் என்னை விட்டு போகாதே என்று சொல்லி வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அனாதை ஆசிரமங்களில் வாழக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் தகப்பனே. ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாமல் தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. எல்லோரையும் போஷிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா. இந்த நாளிலே உம்மீது அன்பு கொண்டு இருக்கிறவர்கள் மீது மட்டுமல்ல ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அன்பு கூறுகின்றீர். அந்த மாறாத அன்பை அனைவரும் இந்த நாளில் பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஏனென்றால் நீரே எங்களை அழைத்திருக்கின்றீர், நீரே எங்களை பலப்படுத்துகின்றீர். எனவே இந்த நாளிலே அனைவரையும் தொடும் தகப்பனே. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 42வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உன்னை அழைத்தேன். உன் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் நீதியை நிலைநாட்ட கடந்து வருவீராக. நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர். பொது வாழ்வுக்காக இருக்கலாம், குருத்துவ வாழ்வுக்காக இருக்கலாம், நீர் அழைத்திருக்கின்றீர். நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடப்பீராக. நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியின் வாழ்க்கையாக மாறுகின்றது. எங்களுடைய செயல் சிந்தனையும் எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கின்றது. இந்த நாளிலே அந்த பிரியமான வாழ்க்கை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், பார்வை இழந்தோருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து சென்று அவருடைய மன கண்களை திறந்து ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த உமது வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து அவர்களை உமது பாதத்தில் அழைத்து வரக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. சிறையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் ஐயோ நான் குற்றம் செய்யவில்லையே, இந்த நாளிலும் நான் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேனே என்கின்ற வேதனையோடு என் ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, அவர்கள் வெளியிலே வந்து தன்னுடைய குடும்பங்களோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் இருக்கக்கூடிய அந்த மாட்சிமையை, அந்த புகழை நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே, எல்லாம் கூடும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, பாவம் செய்து நோய்களை வரவழைத்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக இதய சம்பந்தமான நோயினாலும், கிட்னி சம்பந்தமான நோயினாலும், கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும் இதோ உமது பொற்பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. மூளை காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்திட வேண்டுமாயும், கண்ணீரோடு இருக்கிறவருடைய கண்ணீரை துடைத்து விட வேண்டுமாயும் ஜெபிக்கின்றோம். தகப்பனே, நீரே பெரியவர், நீரே வல்லவர். இந்த நாளிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய ஊரில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த அருமையான நாளிலே, அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அனுதினமும் தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.